நம்ம விஜய்க்கு இதுக்கப்புறம் தான் வந்து பார்த்தீங்கன்னா சிறப்பான சம்பவங்கள் எல்லாமே இருக்க போகிறது. நம்ம மல்லி இல்லாத ஒரு வாழ்க்கையை நம்ம விஜயால இப்போ ஏற்றுக்க கூட முடியல. அதாவது அதை நினச்சி கூட பார்க்க முடியாத ஒரு சுச்சுவேஷனில் தான் இருந்துட்டு இருக்காரு. ஏன்னா இப்போ நம்ம மல்லி இத்தனை நாளாக வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு பொண்டாட்டியாக இருந்தாங்களோ இல்லையோ, அப்படி அந்த ஒரு பேர்லையாச்சும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீட்டில் இருந்துட்டு இருந்தாங்க. தன்னோட பொண்ணு வெண்பாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல அம்மாவாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மல்லி இந்த வீட்டில் இருந்துட்டு இருந்தாங்க. ஆனால் எப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீட்டை விட்டு அவங்க காலடி எடுத்து வெளியே வச்சாங்களோ அப்போவே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம விஜய்க்கு வந்து பார்த்தீங்கன்னா அதாவது அவரோட மனசு கொஞ்சம் கொஞ்சமாக மல்லிக்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா போக ஆரம்பிச்சிருச்சு. இப்போ அதுக்கான ஒரு விளைவாக தான் அவர் வந்து பார்த்தீங்கன்னா மல்லி மேலே அவ்வளோ வந்து பார்த்தீங்கன்னா பாசத்தை வச்சிருந்தார் இல்லையா? இப்போ அது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா வெளியே வரப்போகுது. அதுக்கு முன்னாடி என்னவெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி இப்போதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போ விஜய் இருந்துட்டு மல்லி மேலே இருக்க, அதாவது மல்லிக்கு பின்னாடி இருக்கிற அந்த ஒரு கோவத்தை மட்டும்தான் வந்து பார்த்துட்டு இருக்காங்க. ஆனால் மல்லிக்கு பின்னாடி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து ஒரு சாஃப்டான இதயம் இருக்குது. அந்த இதயம் வந்து பார்த்தீங்கன்னா வெண்பாவை இப்படி வந்து கஷ்டப்படுத்துது, நம்மளே இப்படி கஷ்டப்படுத்துகிறோமே அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினச்சி ரொம்பவே ஃபீல் பண்ணுதுன்னு சொல்லிட்டு நம்ம விஜய்க்கு தெரியவே தெரியாது. ஆனால் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நான் எல்லாத்தையுமே பர்ஃபெக்டாக முடிச்சிட்டேன், நான் வந்த வேலை முடிஞ்சிச்சு, இனிமேல் வந்து பார்த்தீங்கன்னா உங்ககிட்ட வெண்பா வந்து எனக்கு அம்மா வேணும் சித்தி வேணும் அப்படின்னு சொல்லிட்டு எதையுமே கேட்க மாட்டா, இப்போ போதுமா உங்களுக்கு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் ரஞ்சிதமும் அதுக்கப்புறம் அவங்க பாட்டியும் இருந்துட்டு இங்கே நடக்கத்தை எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒட்டு கேட்டுட்டு இருக்காங்க. அங்கே ஒட்டு கேட்டது மட்டும் இல்லாமல் அப்பாடா நம்ம ரூட்டு கிளியர் ஆயிடுச்சுடா அப்படின்ற மாதிரி நினச்சிட்டு இருக்காங்க. ஆனால் நம்ம மல்லி வந்து பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு விஷயம் சிறப்பாக செஞ்சாலுமே கூட அதை ரொம்பவே ஸ்ட்ராங்காக வந்து பார்த்தீங்கன்னா செஞ்சுருக்காங்க. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போது நம்ம வெண்பா நார்மலாக முன்னாடி மாதிரி இருந்திருந்தாங்க, நம்ம மல்லி வந்து பார்த்தீங்கன்னா நார்மலாக விட்டுட்டு போயிருந்தாங்க அப்படின்னா மறுபடியும் இன்னொரு அம்மா வேணும்னு சொல்லிட்டு வந்து கேட்டிருப்பாங்க. ஆனால் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வெண்பா விஜயே வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு ஒரு அம்மாவை கூட்டிகிட்டு வரேன் அப்படின்ற மாதிரி வந்து சொன்னாலுமே கூட எனக்கு யாருமே தேவையில்லை டாடா, நீங்கள் மட்டும் போதும் அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா சொல்லுவாங்க. அதில் எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. இது இந்த ஒரு வகையில் வந்து பார்த்தீங்கன்னா இவங்க எல்லாருக்குமே இது வந்து பார்த்தீங்கன்னா சரியான ஆப்பு தான். இப்படி இருக்கும்போது நம்ம மல்லி ஒரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே வெண்பாவையே நினச்சிட்டு இருக்காங்க. ஆனால் இங்கே விஜய் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம மல்லியவே வந்து பார்த்தீங்கன்னா நினச்சிட்டு இருக்காங்க. மல்லி எதுக்காக இப்படி பண்ணணும், அதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ பெரிய விஷயத்த பண்ணணுமா அப்படின்னு சொல்லிட்டு வந்து யோசிச்சு கடைசியில் மல்லி பண்ணது தான் கரெக்டு, வேற எது பண்ணியுமே வந்து பார்த்தீங்கன்னா வெண்பா இருந்துட்டு இந்த அளவுக்கு ரியாக்ட் பண்ணியிருப்பாளா அப்படின்றது மிகப்பெரிய டவுட்டு. அது மட்டும் இல்லாமல் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அதாவது இந்த ஒரு டைமை வந்து சரியாக யூஸ் பண்ணிக்கணும் அப்படின்ற மாதிரி நினைக்கிறது மட்டும் இல்லாமல் நம்ம மல்லியை பற்றியே யோசிச்சுட்டு இருக்காரு. மல்லி வந்து பார்த்தீங்கன்னா இப்படி இருந்தா அப்படி இருந்தா நல்லா சூப்பராக இருந்தா, அது மட்டும் இல்லாமல் அவள் வந்து பார்த்தீங்கன்னா அவள் பாட்டுக்கு அவள் வேலையை செஞ்சுட்டு இருந்தா, வெண்பாவுக்கும் மல்லி வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப பிடிச்சிருந்துச்சு, நம்ம தான் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்தையுமே தப்பு தப்பாக பண்ணி இப்போ மல்லி எங்கேருந்து அமிச்சிட்டோம் போல இருக்கு, அட்லீஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் கொஞ்ச நாள் வச்சு வெண்பாவை வந்து பார்த்துக்கிட்டு கடைசியில் அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா வெண்பாவை வெறுக்க வச்சு போயிட்டு இருந்தா கொஞ்சம் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா இருந்திருக்கும் அப்படின்ற மாதிரி நினைக்கிறது மட்டும் இல்லாமல் கடைசியாக ஒரு விஷயம் தெரியுது. அதாவது இங்கே நடந்த பிரச்சனை எல்லாத்துக்குமே காரணம் நம்ம மல்லி கிடையாது அப்படின்ற ஒரு உண்மை தெரிய வருது. அது தெரிய வந்ததுக்கப்புறம் தான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம விஜய் இருந்துட்டு மல்லியை பற்றி இன்னமும் வந்து பார்த்தீங்கன்னா யோசிக்க ஆரம்பிச்சிடுறாங்க. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.